அடுத்தது 20வது நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். பூராடம். மறுபடியும் சொல்றேன், 9944555797 இந்த நம்பருக்கே நீங்க பண்ணுங்க. அப்படி வாட்ஸ்அப் ஃபுல்லாமே அந்த நம்பருக்கு நீங்க பண்ணுங்க. இது வந்து 9994305580. ஓகேங்களா? இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இதுலும் வாட்ஸ்அப் இருக்கு. மேக்சிமம் நீங்க இதுலயே பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க எதுவா இருந்தாலும் நான் அந்த நம்பர்லேயே நீங்க கான்டாக்டும் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது பூராடம். பூராட நட்சத்திரத்துக்கு நம்ம வந்துட்டோம். 20வது நட்சத்திரம் அபய யோகம். அபய யோகம். சூரியன் குரு. அபய யோகம் யாருக்கு? பூராட நட்சத்திரத்துக்கு அபய யோகம். அபய யோகம்னா என்ன? உங்ககிட்ட என்ன கேட்டு வந்தாலும் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் உண்டு இந்த பூராட நட்சத்திரத்துக்கு. உங்ககிட்ட எது கேட்டாலும், யாராவது உதவின்னு கேட்டா, ஒரு விஷயங்கள் வந்து நம்மளால முடியலன்னாலும் மத்தவங்க மூலியமா தான் அதை செயல்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், தைரியம், பாதுகாப்பு. அவங்களுக்கு நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க. புரியுதா? ஒரு பாதுகாப்பா இருந்து போராடி ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணியாவது அவங்கள நீங்க வந்து ஜெயிக்க வச்சிருவீங்க, காப்பாத்திருவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்கள முன்னுக்கு கொண்டு வந்துருவீங்க. இந்த அபய யோகம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. அப்ப இந்த யோகம் உங்களுக்கு எப்படி உபயோகப்படும் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க செய்யற ஒரு சிறு உதவி மற்றவங்களுக்கு பெரு உதவியா செய்வாங்க. உங்களை பாதுகாக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் வருவாங்க. போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பை வெற்றியா நீங்க ஒரு போராடுறீங்க, அது வெற்றியே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தா தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தைரியம், உங்களுக்கு நல்ல தைரியமானவர்கள் தான் உங்க கூட இருப்பாங்க. தைரியமானவர்கள், அன்பானவர்கள், பண்பானவர்கள் நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில நல்லா டிராவல் பண்ணுவாங்க. சூரியனும் குருவும். சூரியனா யாரு? காலபுருஷத்துக்கு 5. குரு என்றால் என்னது? 9. பாக்கியமும் பாக்கியம் இது வந்து சந்தோஷத்துக்கு அதிபதி. நம்ம வந்து குழந்தை ஸ்தானம் பாக்கியஸ்தானம், அடுத்த சொத்து ஸ்தானம் பாக்கியஸ்தானம், முதன்மை ஸ்தானம் பாக்கிய. இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது கண்டிப்பா உங்களை சொல்லவே வேண்டாம், அடிச்சுக்க ஆளே இல்லை. பூராட நட்சத்திரத்துல பிறந்தா தைரியம் இருக்கும், பாதுகாப்பு இருக்கும், நீங்க நல்லா போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கும். திறமை வெளிப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. நீங்க நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. வெளிநாட்டுல கடல் தாண்டி போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு நர்ஸு தொழில, ஒருத்தரை பாதுகாக்கக்கூடிய ஒரு தொழில இருப்பீங்க. மெரைன்ல நிறைய பேர் வேலை பண்ணுவீங்க, கடல் சார்ந்த ஒரு தொழில வேலை பண்ணுவீங்க. மீனவர்கள், கடலுக்குள்ள போய் மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்கள், அவர்கள் வந்து இதுல நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல இருப்பாங்க. இப்படி ஜலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒர்க்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த பூராட நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேவா? அப்போ இது ஜல மாதான்னு சொல்லுவாங்க. ஜல மாதா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு வருஷத்துல எங்காவது போகணும்னா கடல் மாதா, கடல் கிட்ட போய் நீங்க நின்னு உங்க பிரச்சனைய சொல்லி அந்த அலை வந்துட்டு திரும்பி போயிடுது இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனை வந்துட்டு திரும்பி போய் புது அலைகளா தான் வரும். அப்போ உங்களுடைய பிரச்சனைகளை அங்க நின்று அதோடைய அப்படியே ஒரு அமைதியான ஒரு தெய்வமா அவங்களை பார்த்துட்டு நீங்க வரும்போது உங்களுடைய மனநிலையும் நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நிறைய செல்வந்தர்களே, நான் வந்து இப்படி கஷ்டப்பட்டேன், நான் வந்து டீ வித்தேன், நான் காப்பி வித்தேன், நான் வந்து ரோட்ல கடை போட்டேன், நான் இப்படி போய் போய் வீடு வீடா வியாபாரம் பண்ணி இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்கேன், இப்படி சொல்லக்கூடியவங்க எல்லாமே இந்த மாதிரி ஒரு வழிமுறையில வந்தவங்க தான். அப்ப இவங்க பூராட நட்சத்திரத்துல இருக்கும்போது இதை பண்ணும்போது இன்னும் சூப்பரான ஒரு விஷயம் இருக்கும். இவங்களுக்கு ஜல தானம், தண்ணி தானம் பண்ணணும். யாருக்காவது தினம்தோறும் 2 வாட்டர் can தண்ணியோ இல்ல மோரோ ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு வாங்க. ஜலதானம் இவங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். அடுத்து விஷ்ணு பூஜை. விஷ்ணு பூஜை பெருமாளுக்கு நல்ல ஒரு கமலம்னு சொல்லுவாங்க, தாமரை, தாமரை மலர்களால் பூஜை செய்யறதுக்கு நீங்க கொண்டு போய் கொடுங்க. இல்ல உங்க வீட்டிலே பெருமாளுக்கு தாமரை மலர்களால் நீங்க வச்சு வழிபடும் போது இன்னும் சிறப்பான ஒரு அம்சம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூராட நட்சத்திரத்துல சூரியன் குரு இருந்தா இந்த யோகத்தை பெற முடியும். இந்த யோகம் பெற்றால் இத்தனை விஷயங்களும் நடக்கும். நார்மலாவே நீங்க இந்த பரிகாரம் செஞ்சா இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது கோச்சார ரீதியா, இப்ப இந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது கோச்சார ரீதியா வரும்போதும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்ப, இப்ப ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க ஒரு விஷயம், அது டக்குன்னு அமைஞ்சிடும். அடுத்தது நம்ம ஜாதகத்துல இன்னும் சில யோகங்கள்லாம் இருக்கும். அந்த யோகங்கள் என்னங்கிறதும் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நீங்க வந்து 9944555797 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்தை நீங்க போடும்போது தெளிவான முறையில் உங்க ஜாதகத்தோடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்கு, எந்த மாதிரி நீங்க செல்ல வேணும், எந்த டைம்ல இது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவான முறையில் நம்ம சொல்றோம். ஓகே, பூராட நட்சத்திரத்துல இருந்தவங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?